அன்பின் ஆண்டவரே, இந்த மதிய நேரத்தில் உமக்கு முன்பாக நம்பிக்கையோடு வந்து நிற்கிறேன். என் தேவனே, என் வாழ்க்கையில் என் சத்துருக்களால் நாள்தோறும் போராட்டங்களை சந்திக்கிறேன். ஆனால் என் தேவனே, நான் என் பலத்தாலும் என் வார்த்தைகளாலும் யுத்தம் செய்ய மாட்டேன். என்னாலான முயற்சிகளை விட உம் மீது நம்பிக்கை வைக்கிறேன். கர்த்தாவே, உமது வார்த்தை சொல்கிறது, நீர் என் வழக்காடிகளோடு வழக்காடி எனக்காக யுத்தம் செய்வீர். எனக்கு எதிராக நிற்கும் என் பலத்த சத்துருக்களுக்கும் நீர் பதில் சொல்வீர். என் நியாயத்தை காண்பிப்பீர். நீரே என் தேவன். இந்த நேரத்தில் என் மனதில் இருக்கும் அழுத்தமும் பயமும் கவலையும் அனைத்தையும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன். நீர் போராடும் போது நான் அமைதியாக இருக்க கற்றுக் கொடுங்க. என்னிடத்திலிருந்து சுமையை நீக்கி உமது கிருபையால் வழி திறந்தருளும். உமது சமாதானம் என் இருதயத்தை நிரப்பி இந்த மத்தியானத்தையும் ஆசீர்வாதமாக நடத்தும். இந்த நாள் எனக்கு நன்மையாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.